மாறன் சீரியலில் நாளைக்கு செம மாஸ் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதைக்களம் வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி 1000 பேர் கூட வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து வீரா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இப்போ எதுக்காக வந்து என்னை மறுபடியும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்த? அப்பா வந்து என்னை கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்க போகிறது இல்லை, அதனால் நான் இங்கேருந்து கிளம்பி போனால் மட்டும்தானே வந்து இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிறத ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்க. நம்ம மேலே தப்பு இல்லைன்னு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அதை நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பி போகலாம், அதுதான் வந்து முறையாக இருக்கும். இப்போ வந்து முதல்ல வந்து நம்ம யார் இந்த பிரச்சனையில் உன்னை வந்து மாட்டி விட்டாங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்கிட்ட இருக்கிறது எனக்கு இந்த ஃபோன் வந்து வண்டியில் வந்து எனக்கு தகவல் சொன்ன ஒரு நம்பர் இருக்குது, அதை வச்சு வேணால் கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறதுக்காக பார்க்குறாங்க. உடனே நீ பண்ணாத, என் ஃபோன்லேருந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கால் பண்ணோன்னா அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணோன்னா டக்குன்னு மாறன் வந்து வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு, இங்கே பாரு, யார் நீ தான் வந்து இந்த ஃபோன் நம்பர்லேருந்து எனக்கு இந்த தகவலை சொன்ன. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நீ ஏன் உன்னை வந்து யார் என்னென்னு கண்டுபிடிக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் ஆகாது அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணா எனக்கு தெரியலையாண்ணா, உங்கள் கடைக்கு எழுத்த கடையில் இருப்பேன்ல முருகன், நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ முருகா நீயா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நான் வந்துடுறேன், நீ அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அவன் ரொம்ப நல்ல பையன்தான், ஆனால் அப்படி இருந்தும் இந்த பிரச்சனையில் வந்து எனக்கு தகவல் சொல்லியிருக்கான்னா இதில் வேறு ஏதோ நடந்திருக்கு, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் ரெண்டு பேரும் பைக்கில் கிளம்பி போகிறாங்க. இந்த விஷயத்தை வந்து இந்த நேரத்தில் இந்த ராத்திரியில் இவங்க கிளம்பி போகிறதுக்கு என்ன விஷயமா இருக்கும், எதுவாக இருந்தால் என்ன விடு, இவங்களெல்லாம் சமாளிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வில்லி வந்து விஜி அதிரடியாக வந்து அசால்ட்டாக வந்து போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் முருகன் கிட்ட போய் வந்து வீராவும் மாறனும் கேட்டோன்னே நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. எனக்கு வேறு வழியே தெரில, என்னை வந்து இந்த மாதிரி வந்து உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்கண்ணே. எனக்கு அந்த சூழ்நிலையில் என் குடும்பத்துக்காக வந்து நான் இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறப்ப ஆக மொத்தத்தில் வீரா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இது ஏதோ வந்து லேசு போக்கு இல்லை, நிறைய பேர் வந்து மிகப்பெரிய விஷயம்லாம் வந்து நமக்கு தெரியாமல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் நீ கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்ண்ணே, அவங்கெல்லாம் வந்து போய் தேடாத அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க இருக்கிற ஒரு அட்ரஸை மட்டும் வந்து எனக்கு தெரிஞ்சதை இப்போ சொல்லிட்டாப்புல அந்த முருகன், சரி விடு நான் மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் வீட்டுக்கு நிம்மதியாக இரு, நான் இந்த விஷயத்தில் வந்து உன் பேரை வந்து எங்கேயும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீராவும் மாறனும் அதிரடியாக அந்த குடோனுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வீராவும் மாறன் ரெண்டு பேரும் கரெக்டாக வந்து ஜன்னலை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே வந்து ஏகப்பட்ட பேர் இருக்கிறதுனால வந்து இது சரிப்பட்டு வராது, இங்கே பாரு நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து இதில் நம்ம போய் மாட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க மாறனை, இங்கே பாரு நம்ம வந்து முதல்ல வந்து எல்லார்கிட்டையும் வந்து புகார் கொடுத்துருவோம், கொடுத்தா அவங்க எல்லாரும் வந்து பிடிச்சிருவாங்க, நமக்கு அதுதான் வந்து பத்திரமா இருக்கிறதுக்கு புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை வீரா அது சரிப்பட்டு வராது, அவங்க எல்லாரும் வந்தாலுமே அவங்க வந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்குது, அதுக்கு மொதல் வேலை நான் வந்து இதுக்கு வேறு ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறு வேஷத்தில் வந்து மாறன் வந்து போகிறாங்க. வந்தோடனே என்ன வீரா என்ன அடையாளம் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா தலப்பா கட்டிட்டா வந்து அடையாளம் தெரில அப்படின்னு சொல்லி நான் ஒரு 10 நிமிஷத்தில் வரேன்னான்னு பாரு, அப்படி வரலன்னு வச்சுக்கோங்க நீ வந்து முதல்ல வந்து சொன்னல அவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாறன் வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து மாறன் வந்து கரெக்டாக அங்கே போயிட்டு வந்து இந்த மாதிரி நானும் இந்த ஏரியாலேருந்து தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னா சரி வா உள்ளே அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போகிறப்ப வந்து இந்த பக்கம் மாறன் யாருக்கும் தெரியாமல் இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் வந்து எல்லாமே வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த விஷயத்தை வந்து அந்த அவங்க ஆளுங்க வந்து பார்த்துட்டோன்னே ஏ இங்கே பாடுறா அவன் என்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கான்னு வந்து அவனை மடக்கி பிடி அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாறன் வந்து அதிரடியாக வந்து செம மாதம் வந்து சண்டை போட்டு டிஷும் டிஷும் அட்டகாசம் இருக்கிற எல்லாரையும் வந்து ஓட ஓட விரட்டி அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் மாறனை வந்து டக்குன்னு ஒரு ஆள் வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்கன்னே சொன்னால் பிடிச்சிட்டு சேரில் வந்து உட்கார வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் வீரா வந்து பார்க்குறாங்க, 10 நிமிஷம் ஆகி போச்சு, எங்கே இந்த நம்ம புருஷனை ஆளையா காணுமே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இந்த பக்கம் சரி இதுக்கப்புறம் இருந்தால் சரியாக வராது அண்ணா, நீ தான் எனக்கு பக்கபலமாக தைரியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீராவே அதிரடியாக உள்ளே வந்துடுறாங்க. வந்தோடனே பார்த்தா அங்கே 5-6 பேர் இருக்காங்க. அந்த மாறனை பார்த்தோன்னா வந்து வீராக்கு செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். என்ன தைரியம் இருந்தால் மாறன் மேலே கை வச்சது எவன்டா அது, சொல்லுங்கடா சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே வந்து கட்டையை எடுத்துக்கிட்டு டிஷும் டிஷும்னு அட்டகாசமாக சண்டை போடுறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனெல்லாம். அதுக்கப்புறம் வீரா சண்டை போட்டதை முடிச்சுட்டு இந்த பக்கம் மாறனை வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டு, விடு இது எல்லாத்துக்கும் விட கிடச்சிருச்சுல, உன் பேருக்கு வந்து வந்த கலங்கத்தை வந்து நான் துடைக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, மாமா கிட்ட வந்து உண்மையை நிரூபிச்சிடலாம், நீ தைரியமாக இரு, அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவு எடுக்கிறேங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.